மன்னார் தீவில் காற்றாலை அமைப்பதற்கும் மற்றும் கனியவள மணல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கும் எதிராக மன்னார் தீவு மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் காலத்துக்கு காலம் தங்கள் எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பேசாலை பகுதியில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைப்பதற்கான முன்னெடுப்பு தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக மின் காற்றாலைகள் அமைப்பதற்கான காணிகளை அளக்கும் பணி ஆரம்பமாகியுள்ளது. வியாழக்கிழமை பேசாலை ஆலயத்துக்கும் பொதுமக்களுக்கும் சொந்தமான காணிகளை அடாத்தாக அளக்க முற்பட்ட போது அன்றைய தினம் மக்கள் அவ்விடத்தில் ஒன்று திரண்டு நில அளவை செய்ய விடாது தடுத்தனர். இதைத் தொடர்ந்து நீதிமன்ற கட்டளையை பெற்றுக்கொண்டு பலத்த பாதுகாப்புகளுடன் வெள்ளிக்கிழமை பேசாலை புனித வெற்றி நாயகி ஆலயத்துக்கும் மற்றும் பொதுமக்களின் காணிகளும் தற்பொழுது மக்களின் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் அளக்கும் பணி இடம்பெற்று வருகின்றது. இதை கண்டித்து இன்றைய தினம் பேசாலையில் மக்கள் பதாதைகள் ஏந்தியவாறு தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இவர்கள் ஏந்திருந்த பதாதைகளில் 70,000 மக்களை மன்னார் தீவிலிருந்து வெளியேற்ற திட்டமா, நாட்டில் அபிவிருத்தி என்று கூறி மன்னார் தீவை அழிப்பதா, எமது பாரம்பரிய காணிகளை அபகரிக்காதே வெளியேறு, நீரோடைகளை அடைத்து டெங்கு வளர்ப்பும் அபிவிருத்தியா போன்ற வாசகங்கள் கொண்ட பதாதைகள் ஏந்தியவாறு மக்கள் பேசாலை கடைத்தெருவில் நின்று தங்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர்.